இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, டிசம்பர் மாதம் 16ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் இத்தாலியின் புனித அடிலெய்டு என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த அடிலெய்டு? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித அடிலெய்டு பூர்குண்டி அரச குடும்பத்தில் பிறந்தார். சிறு வயதிலேயே அரசியல் திருமணத்தின் மூலம் இத்தாலியின் ராணியாக ஆனார். அவரது கணவர் லோதையர் மரணத்திற்கு பின் அடிலெய்டு பல துன்பங்களை எதிர்கொண்டார். பல துன்பங்கள் வந்தாலும் கடவுள் மீது கொண்ட தனது விசுவாசத்தையும் தனக்குள்ள தைரியத்தையும் கைவிடவில்லை. பின்னர் ஜெர்மனியின் மன்னர் முதலாம் ஓட்டோ என்பவரை திருமணம் செய்து கொண்டு ரோம பேரரசின் பேரரசியானார். அரசியல் அதிகாரம் இருந்தபோதும் அடிலெய்டு தாழ்மையும் கருணையும் நிறைந்த வாழ்வை வாழ்ந்தார். ஏழைகள், நோயாளிகள், துறவிகள் ஆகியோருக்கு உதவி செய்து பல ஆலயங்களையும் மடங்களையும் நிறுவினார். தனக்கு வயதான போதில் அவர் அரசியல் வாழ்க்கையிலிருந்து விலகி ஜெல் மடத்தில் இறைப்பணிக்காக தன்னை அர்ப்பணித்தார். இவரது ஆழ்ந்த விசுவாசம், பொறுமை, துன்பங்களில் நிலைத்த நம்பிக்கை ஆகியவற்றிற்காக திருச்சபை இவரை புனிதையாக அறிவித்தது. புனித அடிலெய்டு பெண்கள், விதவைகள் மற்றும் நீதியோடு ஆட்சி புரிபவர்களுக்கு பாதுகாவலராக இருக்கின்றார். அப்படிப்பட்ட இப்புனிதரை கொண்டாடும் நாம் நமது வாழ்வை நீதியோடு வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.